ஹாய். இப்போ குடிக்காதவங்களுக்குள்ள ஒரு கேள்வி எப்பவுமே இருக்கும். இவங்க ஏன் குடிக்கிறாங்க, மற்றவங்க குடிக்கிறவங்க ஏன் குடிக்கிறாங்கன்ற ஒரு பெரிய கேள்வி எப்பவுமே இருக்கும். ஒரு குட்டி கதையோட போயிடலாம். ஒரு நாட்டில், கிரேக்க நாட்டில் பெரிய எழுத்தாளர் ஒருத்தர் இருந்தார். அதாவது உலக புகழ்பெற்ற எழுத்துக்களில் 3வது 4வது பகுதி அவர்துன்ற அளவுக்கு மிகப்பெரிய எழுத்தாளர். அவருக்கு ரொம்ப அபிமானமான ஒரு அறிஞரை ஒரு நாள் பார்க்க போயிருந்தார். அந்த அறிஞர்கிட்ட சொல்றாரு, ஐயா நம்ம ஒரு கருத்து விவாதம் வச்சுக்கலாம், நான் உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலான்னு ஆசைப்படுறேன் அப்படின்னாரு. அப்போ அந்த அறிஞர் என்ன பண்ணாரு, நேராக உள்ளே போய் ஒரு வெள்ளை பேப்பரை எடுத்துட்டு வந்து அவர்கிட்ட கொடுத்தாரு. முதல்ல இந்த பேப்பரில் உனக்கு என்ன தெரியும், உனக்கு என்ன தெரியாதுன்னு ஒரு பட்டியல் எழுதிட்டு வா, அதுக்கப்புறமா நம்மளோட கலந்துரையாடலை வச்சுக்கலாம். ஏன்னா உனக்கு தெரிஞ்ச விஷயங்களே நானும் திரும்பி பேசிட்டு இருந்தா அது உனக்கு பிரயோஜனப்படாது. உனக்கு தெரியாத விஷயங்கள் எதனா இருந்தால் அதை பற்றி நம்ம பேசுவோம் அப்படின்னாரு. உடனே இந்த அறிஞரை நம்ம எவ்வளோ பெரிய ஆள் இருந்தாலும் இவர் இப்படி சொல்கிறாரு அப்படின்ற அந்த லேசான கர்வத்தோட கூட, ஆனாலும் அறிஞர் மேலே அவருக்கு இருந்த ஒரு பெரிய மதிப்பால் என்ன பண்ணாரு, சரின்னு அந்த வெள்ளை பேப்பரை வாங்கிட்டு போயிட்டார். போயிட்டு எழுத உட்கார்றாரு. என்னன்னு நமக்கு தெரியாது அப்படின்னு நினச்சி எழுத உட்கார்றாரு. அவருக்கு எதுவுமே ஸ்ட்ரைக் ஆக மாட்டாங்குது. கடவுள் அப்படின்னு யோசிச்சாருன்னா கடவுளை பற்றி தான் நமக்கு தெரியும், ஆனால் கடவுளை நமக்கு நேரடியாக தெரியாது. ஆன்மா அப்படி யோசிச்சா ஆன்மாவை பற்றி தான் நமக்கு தெரியும், கேள்விப்பட்ட விஷயங்கள்லாம். ஆன்மாவை பற்றி நேரடியான எந்த அனுபவமும் நமக்கு கிடையாது. அதே மாதிரி யோசிச்சு யோசிச்சு பார்க்குறப்போ என்னாச்சு, அவருக்கு கடைசியில் பார்த்தா நேரடியாக தெரிஞ்ச விஷயங்கள எதுவும் இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. உடனே என்ன பண்ணுறாரு, அந்த பேப்பர் அப்படியே வெள்ளையாகவே எடுத்துகிட்டு போய் அந்த அறிஞர் முன்னாடி நிற்கிறார். ஐயா, இவ்வளோ நாள் எனக்கு எல்லாமே தெரியும்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்போதான் புரியுது எனக்கு எதுவுமே தெரியலை அப்படின்னு. அந்த அறிஞர் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு, உனக்கு இப்போதான் எல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றாரு. இதுக்கும் ஃபர்ஸ்ட் நான் சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம் தானே கேட்குறீங்க? இருக்கு நிறைய. நம்மள நிறைய பேர் ஆரம்ப காலத்துல இல்ல ஒரு ஜாலிக்காக குடித்தோம். அது கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு டிப்ரெஷனுக்காகவோ ஸ்ட்ரெஸ் ரிலீஃப்ன்றதுக்காகவோ குடிக்கலாம் அப்படின்னு ஆகிப்போச்சு. ஆனால் நாட்கள் போக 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 குடிப்பழக்கம் மட்டும்தான் இருந்ததே தவிர, கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பார்த்தா எதுக்காக குடிக்கிறோன்றதே நிறைய பேர்கிட்ட இல்லாமல் போயிடுச்சு. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ரொம்ப ஆழமா, எதுக்காக குடிக்கிறோம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம். இதுல நாமளும் ஏறக்குறைய வெள்ளை பேப்பர் மாதிரி தான். அதனால அடுத்த முறை போடுறப்ப யோசிங்க, காரணங்களோட தான் நம்ம இதை பண்றோமா இல்லை காரணமே இல்லாமல் பண்றோமான்னு. இது விஷயங்கள் போக போக இருக்கு. ஒரே இடத்துல உட்காந்தெல்லாம் நானும் பேசிட்டு இருக்க மாட்டேன். மாற்றங்கள் இருக்கு, மாற்றங்கள் கட்டாயம் வரும், நல்ல மாற்றங்கள். பாய். இங்கே என்னுடைய நேரம் காலையில் 6:40. நீங்கள் எந்த இடத்துல எந்த நேரத்தில் இருக்கீங்கன்னு தெரியல. எந்த நேரமாக இருந்தாலும் இந்த நாள் இந்த நேரம் உங்களுக்கு இனிமையான நேரமாக இருக்கும். பாய்.